தலைவர் கவிஞர் தங்கவேல் அவர்களை வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பாடகர் பாடகர் டெல்லி நம்ம பாட்டு பாட்டு பாடலாம் டெல்லியில அழியாம இருக்க. எனக்கு என்ன வந்து நான் வந்து இருக்கிறேன், உங்களை போய் தான் பேசிட்டு இருக்கீங்க. இந்த வார்த்தை சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
என்ன நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். ஆமாண்ணே, இன்னைக்கு பிறந்த நாள் மட்டும் இல்லைண்ணே, கல்யாண நாளும் எனக்கு. ஆமா ஆமா, ரஞ்சித்னா நல்லா இருக்காரா? ரஞ்சித்னா நல்லா இருக்கேன் சார். சார் வாழ்த்துக்கள். ஆமாண்ணே, ஆமாம் சார். ஆமாம், பாண்டி வந்தால் உங்களுக்கு சந்திக்கிறேன். நல்லா ரொம்ப thanks sir.
தேங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய அலியானா அவர்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரியர் திரு மரியாதைக்குரிய ஐயா தமிழ் மாமணி திருமணி நாராயண அவர்களே, Karaikal உடைய அடையாளமாக விளங்கக்கூடிய அண்ணன் ஓ கப்பாபாமன் அவர்களே, மரியாதைக்குரிய பேரியக்கத்தினுடைய பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய பஷீர் அவர்களே, என்னை சிறுவயதிலிருந்தே ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய நானா அன்சார் பாபு அவர்களே, மருத்துவர் ஐயா அவர்களே, மருத்துவர் மட்டுமல்ல ஒரு சிறந்த கவிஞர், அவர்கள் இந்த நேரத்திலே இந்த இந்த நிகழ்ச்சியை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மரியாதைக்குரிய நம்முடைய முகமது காஜியார் அவர்களையும் இந்த நேரத்திலே சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனைய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பிற சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களின் நிர்வாகிகளை உங்கள் அத்தனை பேரையும் Karaikal மாவட்ட கலைஞர் மாவட்டத்தின் சார்பாகவும் அன்புக்குரிய அன்பு நண்பர் சூர்யா அவர்களுடைய சார்பாகவும் உங்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். தாயிரா பள்ளி என்றாலே மரியாதைக்குரிய ஐயா, மரியாதைக்குரிய மூத்த பாடகர் அண்ணன் அலியாரான தான் எல்லாருக்கும் நினைப்பு வரும். ஏன்னா அவர் அந்த காலத்திலேருந்தே இந்த அந்த கொடிக்கம்பத்திலேருந்து அவர் நம்ம மஸ்தான் சாஹிப் வலியுல்லா அவர்களுடைய கொடிக்கம்பத்திலேருந்து கொடிக்கம்பம்னு சொன்னாலே நம்முடைய தாயிரா பள்ளி அலியாரானா அவருடைய ஞாபகம் தான் வரும். ஒரு சிறந்த பாடகர். அவருக்கு உங்க அப்பா அவரோட சொல்லி போனோன்னு சொன்னேன், கலைமாமணி விருது நம்முடைய ராஜீவ் சொல்லி வாங்கி கொடுக்க சொல்லி சொன்ன சொன்னாங்க. நிச்சயமா கலைமாமணி விருதுன்னு ஒண்ணு கொடுத்தா அது நிச்சயமா அந்த பட்டியலில் நம்முடைய அலியானா அவர்களுடைய பேர் நிச்சயமா இருக்கும். அதுக்கு பசீர் அவர்களும் உறுதுணையாக இருந்து அதை வந்து சொல்லணும். சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சாதான் அதை செய்ய முடியும். சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இது ஒரு சாதாரண இதுதான். விருது பெருசு சொன்னாலும் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாதான் அது கொடுப்பாங்க.
கண்டிப்பா நிச்சயமா நீங்க எல்லாம் இருந்து கண்டிப்பா நாங்க வந்து கலைக்கோ மாமணிங்கிற விருது வந்து கலைஞர்கள் மாவட்ட சார்பா நீங்க நாளைக்கு முன்னாடியே கொடுத்த ஒரு அங்கீகாரத்தை அவர் கொடுத்துட்டோம். இருந்தாலும் கூட அரசு மூலியமான ஒரு அங்கீகாரம் என்று சொன்னால் அது வந்து நம்முடைய சமுதாயத்துக்கு மிகப்பெரிய இஸ்லாமிய பாடகர்ங்கிற ஒரு மிகப்பெரிய முத்திரை பெற்றிருக்கோம். ஏனென்றால் நம்முடைய குரு முகமது அவர்கள் இந்த கலைமாமணி விருதை பெற்றிருக்கிறார். அவர் அண்மையிலே தான் நம்முடைய நாகூரை சார்ந்த Karaikal உக்கு வந்தவர். அவர் ஒன்றும் Karaikal ஐ பிறப்பிடமாக கொண்டவர் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர் இஸ்லாமிய பாடகர்களிலே அவர் நாகூரிலே பிரபலமானவர். இருந்தாலும் Karaikal இலே பிரபலமானவர் என்ற முறையிலே நம்முடைய அலியாளர் அவர்கள் தான் முன்னிலையில் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஓ கப்பாபாலன் அவர்களும் பஷீர் அவர்களும் நிச்சயமாக அவருக்கு வரும் நடப்பாண்டில் கலைமாமணி அறிவிப்பு அறிவிப்பின் போது அவருடைய பட்டியலில் அந்த பேர் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் அலியாளர் அவர்களையும் அன்போடு வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது Actor Ismail அவர்களுடைய தந்தை மறைந்த நிரவி கவிஞர் ஓ ஏ சம்சுதீன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கையே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர்களின் நினைவை போற்றும் வகையிலே திரை இசையில் அமைந்த பாடலை அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும். நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது.
நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. இறைவா இறைவா இறைவா, நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது, நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது. அந்த ஹலோ, நம்மளுடைய அன்புக்குரிய எடிட்டர் actor ismail அவர்கள் ஒரு பாடலை பாடுமாறு இங்கே கேட்டுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கு அலியா நானா அவர்களுக்கு திருமண நாள், அன்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து சென்றவர்களும் இங்கே இருக்கிற பெரிய மனிதர் அனைவருக்கும் என் ம- மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், முதல்ல அலியா நானா வந்து இறந்த காலத்துல தான் பாடணும். ஆக்சுவலாக பாடின உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போன, நல்லா நல்லா பிடிச்சி போச்சு. ஆனால் அந்த மாதிரி நான் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே எங்க வீட்டுக்கு வந்தா, வந்த உடனே அதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அது எங்க அத்தாவோட குருவா தான் அவர் அந்த வரத்துக்கு ஒரு வழி வழிவாய்க்கமா இருந்துச்சு. வந்த உடனே நான் என்ன நினைச்சேன், அஹ் எங்க அத்தாவோட பாட்டை நீங்க பாட முடியுமான்னு எங்க அம்மாவும் கேட்டாங்க, நானும் கேட்டேன். எதனால அதை கேட்டேன்னா, எங்க அத்தா ஒரு கவிஞர், ஓகேவா? உசேனியா சங்கத்துக்கும் நிறைவில கமாலியா சங்கத்துக்கும் நிறைய பாட்டுகள் எழுதியிருக்காங்க. திருமணத்துக்கு நிறைய, கல்யாணத்துக்கு நிறைய எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட எங்க அப்பா, எங்க அத்தாவோட எங்க அத்தாவோட அத்தா வந்து பானை வாசிப்பாங்க. கோடினா எல்லாருமே தெரியும் நிறைய.